கிரிக்கெட்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்த நபர், சிஷ்யர்கள் செய்த அந்த காரியம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை என்று ஒன்று இருக்கும். அது விளையாட்டில் திறமையாக இருப்பார்கள், அல்லது சமைப்பதில் திறமையாக, அல்லது படிப்பில் என்று பல விதங்களில் இருப்பார்கள். கடவுள் படைத்த உயிர்கள் ஒவ்வொன்றிற்குமே ஒவ்வொரு திறமை இருக்கிறது. விளையாட்டுகளில் முதன்மையான cricket விளையாட்டு. cricket தெரியாதவர்களே இருக்க மாட்டார்கள், பார்க்காதவர்களும் இருக்க மாட்டார்கள். கிரிக்கெட்டில் பல அணிகள் இருக்கிறது. அது பலவிதமான மேட்சாக நடைபெறுகிறது. கிரிக்கெட்டில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி பார்ப்பார்கள். இதில் தஞ்சையைச் சேர்ந்த ஒருவருக்கு cricket மட்டும்தான் உயிர். கீ என்று வாழ்ந்து இறந்தும் இருக்கிறார். வாருங்கள், அவரை பற்றி பார்ப்போம். கிட்டு என்கிற ராதாகிருஷ்ணன். இவரை தெரியாத cricket வீரர்களே தஞ்சையில் இருக்க முடியாது. கிரிக்கெட்டிற்காக தனது வாழ்நாளையே அர்ப்பணித்தவர் கிட்டு. சாமானிய ஏழை எளிய மாணவர்கள் cricket வீரராக உருவாக்க வேண்டும் என்பதற்காக மைதானமே கதியாக கிடந்து cricket பயிற்சி அளித்து பல வீரர்களை உருவாக்கியவர் கிட்டு. கிரிக்கெட்டிற்காக திருமணமே செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்த கிட்டு இயற்கை எய்தினார். குருவுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிஷ்யர்கள் கிட்டு உடல் மைதானத்தை வைக்கப்பட்டு cricket மட்டை பந்து அவரது உடலில் வைத்து இறுதி மரியாதை செய்து அஞ்சலி செலுத்தினார்கள். பின்னர் தஞ்சை ராஜா கோரியில் உள்ள எரிவாயு மைதானத்தில் பயிற்சியாளர் கிட்டுவின் உடல் மட்டை பந்துகள் வைத்து எரியூட்டப்பட்டன. பின்பு cricket வீரர்கள் அனைவரும் மைதானத்திற்கு வந்து அவர்கள் நினைவாக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். இவரின் மரணம் பார்ப்போரை கண்கலங்க வைத்தது. அதிலும் இவர்கள் சிஷ்யர்கள் செய்த காரியம் அங்குள்ள அனைவரின் கண்களிலும் கண்ணீர் வரச் செய்த செயலாகவே மாறியது. தற்போது இதன் காட்சிகள் வைரலாக பரவி வருகிறது.
பேசினார் அண்ணன் காலைல.